Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான அல்வா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான அல்வா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அல்வா செய்கிறதுக்கு குக்கர் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ அல்வா தான் செய்ய போகிறோம். அதுக்காக ரெண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு கிழங்கு. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. இது ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாங்க. கிழங்கு வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு ஃபோக் வச்சு குத்துனோம்னா நல்லா உள்ளே இறங்கி வருது. கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டு அது தோலெல்லாம் உரிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா பேஸ்ட்டாக நல்லா மையாக அரைஞ்சி வரும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கப்பால் முக்கால் கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாங்க. அரை கப்பில் இருந்து முக்கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அல்வா செய்கிறதுக்காக ஒரு அடிக்கனமான கடாய் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இதில் முந்திரியை வந்து சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தது அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அதே நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சக்கரவள்ளி பேஸ்ட்டு, சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வெள்ளை தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, இப்போ அது ஒரு ஜன்னி வச்சுட்டு இதை வடிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ இதை வந்து கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து தேவைப்படுங்க. இப்போ மறுபடிக்கும் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அதெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். அல்வா ரெடி ஆகும்போது கடாயில் ஒட்டாமல் அதே சமயம் நம்ம கிண்டுற இந்த கையிலையும் ஒட்டாமல் வருங்க. அப்போ வந்து அல்வா ரெடி ஆகி வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுறலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து யூஸ் பண்ணேங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னுமே சேர்த்துக்கலாம், இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னுமுமே இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரட்டும். நம்ம எடுத்து இந்த மாதிரி விடும் பொழுது அது அந்த ஸ்பேச்சுலாவில் ஒட்டாமல் அதே சமயம் கடாயில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக திரண்டு வரும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. கையிலையும் ஒட்டலை, அதே சமயம் கடாயிலையும் ஒட்டலை. ரொம்பவே ஒரு சூப்பரான ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு அருமையான ஒரு அல்வா ரெசிபி வந்து செஞ்சிட்டோம். ரொம்பவே இது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.